ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னா சஞ்சயன் தாய் மாமன் வீட்டை போகிறோம். கம் கோயிலுக்கிட்ட இருக்குது, அங்கே தான் போகிறோம். அங்கே போய் அவரை பார்த்து அவர் எங்களை பார்த்து எவ்வளோ சந்தோஷப்படுறாருன்றதையும் உங்களோட போய் போகிறோம். வாங்க, இப்போ உங்களோட சேர்ந்து நீங்களும் கம்முக்கு போகலாம். கீழே எல்லாரும் இறங்கிட்டு நான் இப்போ கடைசியாக போகிறேன். எங்கே போக ஆயிட்டம் இப்போ?
மாமா பார்க்க இந்த பக்கம் தலைவர்
அக்கா வந்து தங்கச்சியை முதல் ஏறி இருந்துட்டு வந்து பாருங்க. ரெண்டு பேரும் சிரிப்பையும், ரெண்டு பேரும் சிரிப்பையும் பேரும்.
எனக்கு என்ன நினைச்சாரோ தெரியாது. ஆனா வசந்தி, எனக்கு என்ன நினைச்சாரோ தெரியாது. கேட்டவர் மோகன் மாமா நீங்க நிக்கிறீங்களோன்னு கேட்டவர். நான் ஓமன்னு சொல்லி போட்டு பிறகு பார்த்தேன்.
அவர் அப்படி
அவர் அப்படி நினைக்க மாட்டேன்.
மாமாவை பார்க்க போறதுக்கு நான் கூடியாகி கொண்டு வரீனா. சித்தா மேக்கப் பண்றா.
சித்தா மேக்கப் பண்ணல, வேர்க்குதவாக. சித்தா மேக்கப் பண்ற மாதிரி இருக்கு.
மேக்கப் பண்ணலைன்னா கண்ணுக்கு தலைமையில் வருது.
இப்பதான் படி வேற
ஓகே.
மாதிரி வந்து சேர்ந்துட்டோம். என் மாமா விட்ட காஞ்சியத்தை விட்ட வந்துட்டோம். நம்பர் மாறி வந்துட்டோம். இப்படியே நடந்து போவோம்.
வாங்க, நடக்கிறது நல்லது, வாங்க.
சித்தா நடக்கிறது நல்லவா?
ஓமப்பன் மறந்துட்டேன்.
கிஃப்டெல்லாம் விட்டுட்டு வேற நம்ம ஆளுக்கு இது கிஃப்ட் அவைக்கு கொடுக்க குழந்தை மாதிரி தெரியல. மோகன் மாமா கம் இப்போ ஒபகவுசன்ல இருந்து கம்முக்கு வந்து நிக்கிறோமா? எங்க ஜிபிஎஸ் வர்றான்.
கார் வருது பார்த்து வா.
என்ன கொண்டு வந்த கிஃப்ட் எல்லாம் காருக்கு வச்சுட்டு வீட்டை கொண்டு போற பிளானோ?
எங்க அங்க வருமா?
இந்த
அந்த பில்டிங்கா?
என்ன கத்திரிக்காய் வளர்க்கணும் கொண்டு
கேக்குறாரு, வாழைக்காய் வைத்தக்காய் கொண்டு வரல. அவன் ஏன்னு கேட்டா, சித்தா டென்மார்க்ல இருந்து அம்மாக்கு வீட்டுக்கு கொண்டு வந்தா, தங்கட வீட்டு தோட்டத்துல இருந்தது. அதான் ஒண்ணு கேட்கிறார், வாழைக்காய் வைத்தக்காய் கொண்டு வரல. அவங்களோட குடும்பம் வித்தியாசமான குடும்பம். என்ன குடும்பம்? திரும்ப பார்த்தீங்களா? தெரியாம வந்து மாட்டுப்பட்டுட்டாரு இவ.
இதுதான் இதுதான் பாஸ்.
தங்கச்சியும் ஊர்க்கதை கதைச்சு கதைச்சு மெல்ல மெல்ல வரீங்க. வாங்க வேலைக்கு. அதுதான் எனக்கும் தெரியல. ஒரு மாதிரி வீட்டு வாசலுக்கு வந்தாச்சு. காஞ்சியத்த வார அஞ்சு நேரம் எப்படி வார என்னடி என்று கதைப்பினம் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அத்தைன்றதை தாண்டி ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அத்தை அத்தை ஃப்ரெண்ட்ஸ்.
பக்கத்து வீடு சொந்தக்காரர் சொந்தக்காரர்.
சாப்பாடை தாண்டு கொண்டு போவோம்.
அவன் சைக்கிள் அடிக்குது.
எப்படி இருக்கிறீங்க சொல்லுவாமா?
5 5 5 வருஷம் வருஷம் வந்து 5 வருஷம் வருஷம். ஐயா வசந்தி ஆயிடுச்சு பார்க்க முடியல.
வாங்க வாங்க.
ஆசைப்பட ஆசைப்பட்டு ஓ பஸ் சஞ்சப்படுது
ஞாபகம் இருக்கா? புட்டா வச்சு சாப்பிட்டோம்.
கொஞ்சம் போட்டு கண்டு
காலில் தொட வேண்டாம் அப்படி.
ஐயோ வசந்தி பெரிய பெரிய சந்து
பாத்தீங்களா வசந்தி எவ்வளவு பாசம் பண்றது.
ஆஸ்பத்திரி திருமண சேரு கொண்டு
செல்லக்குட்டி.
சும்மா இருக்க முடிச்சு. இந்த புள்ள என்ன பார்க்க முடியாது வடைச்சு நல்ல சந்தோஷம் போடும் சந்தோஷம்.
என்னம்மா, என்ன மாமா? சந்தோஷமா?
அவனுக்கு பேர் தான் சாந்தி.
நீங்க சொன்னீங்க தனி கள்ளி வசந்தி புட்டு.
அள்ளி புட்டு அதில் புட்டு புட்டு இல்லை அமைச்சு இந்த புள்ள பழைய மொழி வேலை தம்பி
பல்லெல்லாம் இருக்குதானே? கண்ணு படிவா தெரியும், பல்லெல்லாம் இருக்குதாடி.
இந்த வந்து முடிஞ்சு சாந்து சாந்து இல்லை பிள்ளை இங்கே உங்கள் பசங்க சாந்து சாந்து இல்லை சாந்து முடிச்சு சொல்லு கடம்புற ஆ அமைச்சா அக்கா அக்கா நம்ம டெலிகால் முடிச்சு ஒரு நம்ம
விளங்க இல்ல. என்ன சொல்ற? என்னப்பா சந்தோஷம். ஓ, நான் இப்ப டெலிபோன் எடுத்து தரேன், நீங்க கதை எங்க அம்மாவோட.
இல்லை கதை இப்போ கதைக்கு முடிச்சு பச்சை சாந்து சாந்து கழிச்சு கண்டு போய் விடுங்க அக்க போட்டு சொல்லு இல்லை இருந்துச்சு இல்லை மேய்ச்சி போச்சு சொல்லுது.
ம் ம்.
ஐயோ இது போட கொண்டு உள்ளது மலைச்சு வான் முடிஞ்சு.
நான் என்ன சொன்னேன், மெலிஞ்சு
ஓ என்ன இங்கே பாரு ஐயோ சார் சார் நான் பெரிய சந்தம் முடிச்சிச்சு ரெண்டு மரம சந்தம்
பெரிய சந்தோஷம் முடிஞ்சுதான்.
இவரை தெரியுமா சந்திரமாமாக்கு? இவரை தெரியுமா? ரெண்டு
அது விட்டு
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்தியாவில் ஓட்டிட்டு போயிட்டான்.
யோசிச்சு பாருங்க சந்தோஷமா.
ஓ பாருண்டா,
மருந்து மருந்து போட முடியும் முடிஞ்சு இல்லை கொஞ்சம் மண் மண்டு படுறதுக்கு முடிஞ்சு முடிஞ்சு
மறந்து போன.
என்ன வேலையா போயிட்டுது?
போட்டு போட்டு வச்சா
இந்த வீடு எவ்வளவு அழகா வச்சிருக்கிறா. வந்து கோமந்த ரெடி சஞ்சயன் வாங்கி கொண்டு வந்தவர் மாமாக்கு.
சாந்து பத்து
நல்ல வடிவான வீடு காஞ்சியத்தை, நல்ல வடிவான வீடு.
இது புது வீடம்மா, நாங்களாம் முதல் முதல் வந்தது.
வந்திருக்கிறீங்களா?
கட்டி எங்களுக்கு தான் தந்தவங்க.
நல்ல வடிவான கிச்சன்.
கட்டிய செய்தவன் நோட்டு.
என்ன
இல்ல, ஆளை கூப்பிட்டு வந்தது.
போட்டு போட்டு போட முடிச்சு இந்த போட்டு போட்டு ஐயா போட்டு சந்தை போட்டு
எல்லாம் கல்யாணம் முடிச்சுட்டு வந்துவாங்க.
கள்ளி என்று சொன்னவரு நீ வேலை செய்யாத.
கிளம்பி ஐயோ
என்ன கள்ளி வேலை செய்யறேன்.
வேலை செய்யல கிளம்பி ஓடப்படாது கிளம்பி ரொம்ப கேள்வி கேட்பா
நான் அடிக்கடிக்கே எடுக்கல பேஸ்புக்ல.
இது செக் பண்ணி
சாட்டகத்துல பேசுறேன்.
செக் பண்ண முடிச்சு கையெல்லாம் பிடிச்சி அது கொண்டு போட்டு முடிச்சு. ஆ
சஞ்சய் மாமா கட்டிப்பிடிச்சு கொண்டு இல்லை, போட்டோ எடுத்துக்கிறேன் ஞாபகம்.
ஏன் கட்டி போட்டு வா.
நல்ல விருப்பம்,
ஒரு எல்லாம் பிள்ளை
எல்லாரும்
எல்லாரும் விருப்பம்.
ஒரு புள்ள புள்ள முடிச்சுட்டான். அப்படி என்னம்மா புள்ள புள்ள சாமி பாட்டு முடிச்சு சொல்லுங்க.
ம் ஓ ஓய் ஓய் ஓ சாமத்தி விடுதா சிஎப்பம் 4ஆம் மாசம்.
போட்டோ பிடிச்சி
வாரீங்களே வாரீங்களே சந்திர மாமா வீட்டு
இதெல்லாம் எனக்கு முடிச்சு
ஓ வருவேன் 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 வருவேன்.
அங்க சாமதி வீட்டுக்கு நீங்க வருவீங்களோ இல்ல? சாமத்திய வீட்டுக்கு இங்க பாருங்க, காஞ்சிட்டு என்னெல்லாம் கொண்டு வந்தாரா.
நான் மாமா போடு
பருத்தி தூர வடை, பூந்தி லட்டு.
அம்மா அக்காவோட காய்ச்சி ஓ பாருங்க
அந்த கதையை முடிஞ்சு எனக்கு ஞாபகம் மாட்ட முடிச்சு சொல்லு.
யோசிக்கிறார் யோசிக்கிறார், வருது இல்லை.
இல்லை எனக்கு மறந்து மறந்து போக மறந்து போடுறது இன்னும் தலை கொஞ்சம் ஞாபகம் சரசிக்கான பொண்ணுக்கார முடிச்சு மூப்பு மூப்பன் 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 அக்கா சண்டோடி அக்கா சண்டோடி.
அவருக்கு ஞாபகம் இருக்க வருது இல்லை என்னண்டு.
இப்படி வைக்க வரணும்டா.
ஓ மணி
அண்ணா குடியுங்கோ, இதுல சரியா வச்சிருக்கோ கரெக்டாக
இந்த
பாட்டு படிச்சு காட்டுங்க.
அக்கம்மை என்றாலும் அது நம்மூரு போல வருமா? அட என்னாலும் என்னாலும் இது நம் நாட்டுக்கு இடம். அதுக்கு நான் மட்டும்
மறந்துட்டார். அடுத்த வரிய சஞ்சய் அடுத்து கொடுங்க, அடுத்த வரிய.
நம்ம ஆளை போல வருமா?
மாமா என்ன நேரம் போடுது? அவர் நல்ல ருட்டுக்காரன் கடுமுறை முடிச்சு மூப்பு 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 இந்த மூப்பு மூப்பு
இன்னொரு பாட்டு படிச்சு காட்டுங்க சந்திர மாமா.
பாட்டு மூப்பு பாட்டு பாட்டு அக்கா என்ன அக்கா என்ன பாட்டு முடிச்சு சரசக்கா சரசக்கா அக்கா பாவா அக்கா பா கால வலம் அக்கா பாவா உங்களை பேச்சு முடிஞ்சு. ஓ தம்பி
அம்மா சாப்பாடு இல்ல, எங்களை விட வந்து சமைக்கிறாளே.
அடே தம்பி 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 அக்கா ஒரு ஒன்று சாப்பிட விட்டு முடிஞ்சு இது வசந்த் வச போட்டு போட்டு விடு கண்டுபிடி கண்டுபிடி பிள்ளை கண்டுபிடி.
ஆண்டே பசங்க
அவரோட பழைய ஞாபகங்களை அவர் சொல்றாரு. இவ சின்னல்ல இருந்து இவரோட வளர்ந்தது.
பாட்டு பாடவா, பாட்டு கேட்கவா, பாடம் சொல்லவா, பறந்து பறந்து செல்லவா, 12 பேர்ல வந்து பாட வந்தேன், அடிப்படை நடந்து காண வந்தேன்.
ஆட போறேன்.
பாட்டு கேட்கவா, பாடம் சொல்லி இங்கே கால் இங்கே இங்கே புரிந்து போடு. இப்படி சாந்தி சாந்தி கால் பிரட்டு முடிச்சு, கால் கிண்டல் முடிச்சு பசங்க பசங்க இங்கே இங்கே இங்கே
எங்களுடைய அம்மம்மாக்கு அடிச்சு கதைக்கு வீடியோ கால் எடுத்திருக்கலாமே. வீடியோ கால் எடுங்க.
உட்காந்து போச்சு.
இல்ல இல்ல இல்ல, கட் பண்ண அம்மம்மா கட் பண்ணிட்டு எடுக்கிறோம்.
இங்கே இங்கே காமர் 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 சரி சக்கா சரி
ஒரு நிமிஷம் பாருங்க.
டாடி சரசக்கா பாரு.
சக்கா அக்கா.
உங்க படம் வந்துட்டடி.
இப்படி பேச்சு கதைங்க, அப்ப தெரியும்.
ஆ
சரசக்கா
சார் சார் சரி பாட்டு முடிச்சு.
சந்திர மாமா, மூப்பன் மூப்பன் மூப்பன்
அக்கா அக்கா, நான் மூப்பன் மாமா.
மூப்பன் மாமா.
என்ன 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 பள்ளிக்கிட்டு ஆ இல்லை ஒன்று முடிஞ்சு பள்ளி முடிச்சு செல்லம்.
மூப்பன் ரெண்டு வாட்டி கூப்பிடுற வாடி.
ஐயா அக்கா அக்கா இப்போ விளக்கால் வெளில முடிச்சு போட்டு. ஐயோ ஐயோ, இங்கே அக்கா அக்கா உட்காந்து போடிச்சு ஆண்டு வசந்தி பிள்ளை ரெண்டு புட்டு ஆசை போட்டு முடிச்சு
அல்ல என்ன புட்டா வச்சு தந்ததா மாமா?
புட்டாச்சு தாங்க முடிச்சு. தம்பு வேடை சாப்பிட்டுச்சு, தம்பு வேடை சாப்பிட்டுங்க. நான் வேடை சாப்பிட்டு பார்க்க என் அக்கா.
அதான் அம்மா, இப்ப உங்களோட நம்பரை தர சொல்லி அக்காவோட கதைக்க வேணும் கதைக்க வேணுமென்று அங்க தண்டை வண்டியில உருட்டி கொண்டு போய் இதை ஐபேட் எடுத்துட்டு வந்து நம்பரை பதிஞ்சு தர சொல்லி.
நம்பர் கால் முடிச்சு. ஆ
இது எங்கிட்ட அம்மம்மா லண்டன்ல இருக்கிறா. மாமாட்ட போகல, நாங்க ஹோட்டலுக்கு தான் போறோம்.
மாமாட்ட போயிடாதம்மா.
ம்.
ஆ இத்தனை இத்தனை வர
ஓ காஞ்சத்தோட தான் படுக்க போறேன்.
கடவுள்
ஓ, இங்க மோகன் மாமா நிக்கிறார்.
மோகன் மாமா நிக்கிறாரம்மா.
ஹலோ,
மோகன் மாமா.
கதைங்க நீங்க.
தெரியலையா?
இல்ல, அவன் தெரியும், டெலிபோன்ல சும்மா டெலிபோன்ல.
தெரியும். நான் மோகன்.
கண்டுபிடிச்சி செல்லும்.
மோகன்.
கிரியா கிரியா.
துசிட்ட துசிட்ட.
ருசி ருசி சொல்லுங்க.
கிரியா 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 கிரியாக்கா தெரியும் தானே? கிரியாக்கா கதைக்கிற நீங்கள். அதான் இப்ப உங்களை தெரியாது, கிரிசாவை தான் தெரியும் கதை.
ஆ, பாத்தியா பாத்தியா, அவன் ஞாபகம் வச்சிருக்கா.
ஓ
இங்கே
ஓ,
பாட்டு பாடுவோம், பாட்டு கேட்குவோம், பாட சொல்லுவோம், பாட சொல்லுவோம், பால் போலுவோம், பாட வந்து அக்கா என்னக்கா அட கடவுளே.
அம்மம்மா ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க. அம்மம்மா ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க.
ஏன் அந்த பாட்டு படி அக்கா என்ன பாட்டு பாட்டு படிக்க அவள் பறந்து போன அக்கா ஏன் மறந்து போனாள் அக்கா நான் அக்கா மறந்து போன அக்கா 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 அவங்க என்ன பாட்டு போடல இவ்வளோ பார்க்க பிடிச்சிங்க அண்ணன்.
என்ன பாட்டு படிக்கிறோம் சரசக்கா?
அக்கா அக்கா காவுக்கு பிடிச்சிச்சு.
பாட்டு படிக்க கேளுங்க சரசக்கா.
அம்மம்மா ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க.
பாட்டு பாடு.
பழைய பாட்டு.
பழைய பாட்டு. நினைத்தது யார் அக்கா நீதானே என் பாடு நான் தான் அக்கா அக்கா அக்கான்னு பண்ணிட்டு ராஜா கடை அக்கா உங்க என்ன தெரியும்?
அக்கா நீதானேயா?
கோஸ் கோஸ் காலிட்டு காசு போடிச்சிங்க அக்கா ரொம்ப காசு அந்த ரெண்டு வாழ்க்கை
கலக்கிறேன்.
ரூபாய்க்கு வாழ்க்கை வாழ்க்கை மரம் பிடிச்சிச்சு.
நாங்க தேவையில்லை.
அக்கா அக்கா போடு.
அவர் கம்போசர்.
எனக்கு சும்மா சும்மா வந்து முடிஞ்சு
அப்பா வண்ண நிலவை படிங்க.
மண்ணிலே வெகு நதியே నాకు నుండి నాకు
அது பிரச்சனை. படிங்க படிங்க படியா படிக்கிறீங்க. படிங்க படிங்க படியா படிக்கிறீங்க.
படிக்க படிக்கிறீங்க.
ஓ
படி பண்ண
படிங்க படிச்சு காட்டுங்க.
ஓ இது பேருக்கு போட்டு முடிஞ்சிச்சு. அவன் நான் என்ன பிள்ளை அக்கா கை கால் நடக்கு கை கால் நடக்குன்னு பார்த்து முடிச்சு.
அங்க அக்கா வடிவா காட்டுறாள் என்ன முகத்தை இஞ்சு. அக்கா அம்மம்மா ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க. அம்மம்மா ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க. சந்திர மாமாக்கு
பாட்டு பாட்டு
பாட்டு படிச்சு காட்டுங்க.
பாட்டு ரெண்டு பேரும் பிடிச்சி.
என்ன பாட்டு சரசக்கா
<laughs> சோதனமே சோதனை போதுமட சாமி. வேதனை வாழ்க
வேதனைதான்.
பூமியாக்க சோதமன சோதனை போதுமட ஜாம். அக்கா அக்கா, நான் இவ்வளவு இவ்வளவு காலம் மடம் முடிஞ்சு அக்கா தஞ்சக்கா தஞ்சக்கா. ஆனால் செத்து பிழைத்து முடிஞ்சு, இப்ப செத்து பிழைத்த வாழ்ந்து முடிஞ்சுட்டேன். எந்த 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 புள்ளே முடிஞ்சு போய் சாப்பிட முடிஞ்சு. என் வாழ்க்கை நான் மறக்க முடியும்.
லெபி வந்து
மேபி சரி சரி, ஓகே ஓகே என்ன ஓகே பாய்.
பாயா?
பிள்ளை
பாயா? பாய் சொன்னீங்களா அக்கா? பாய் சொல்லுங்க.
பாய்.
ஓ, சொல்லுங்க அக்கா, கொஞ்சம்
அம்மா சொல்லி பிள்ளை அம்மா.
செல்விக்குள்ள உம்மா.
அம்மா அம்மா. நான் பாட்டு பாட்டு முடிச்சேன். நாளை நமதே, இந்த நாளும் நமது. காஞ்சி தாவள வழங்கிட்டாங்க தந்தங்கள் எல்லாம்.
பல்லெல்லாம் இருக்குது.
பல்லு என்ன பல்லு?
அவருக்கு பல்லெல்லாம் இருக்காமா?
பல்லு ஏன் முடிச்சேன்?
பல்லெல்லாம் நல்ல பல்லு.
அக்கா பேர் பல்லு கால இந்த பல்லு காலத்து முடிஞ்சு சொல்ல.
அவ போட்டு காட்டு.
என்ன பல்லு வேணும்?
அவனை போட்டு காட்டு.
வடிவா இருக்கு சரதாக்கா. இப்ப பல்லு போட்டா போலதான்.
காஞ்சி காசு பட்டியல காசு இருந்தா வாங்கவே அக்காடு காசு மாட்டேன். அக்கா அக்கா பாய்.
கையை கட்டுங்க, கையை கட்டுங்க.
பாய் பாய்.
உம்மா உம்மா உம்மா.
அம்மா.
உங்களுக்காக சொதி, கோழிக்கறி, இடியப்பம்,
இறால் குழம்பு.
இறால் குழம்பு, இடியப்பம் எல்லாம் ஓர்டர் எடுத்து ரெடி ஆச்சு. எங்களால் சாப்பிடல, அது வீட்டை கொண்டே சாப்பிட போறோம். எங்க போனாலும் எங்களை பரம்பரை புத்தி விட்டு போகாது, பார்சல் கட்ட சொல்லிட்டோம். ஆனா அத்தை உரிமையா கேட்டு வந்து கொண்டு போறோம்.
அஞ்சு பேர் அஞ்சு பேர் வருவோம் மட்டும் சொல்லுவோம், 15 பேரையும் கட்டிக்கிட்டு போவோம்.
கொஞ்சம் பேசி கொஞ்சம் பேசி வா தம்பி.
எங்களை கண்டோன்னே சந்திரமாமா அவ்வளவு சந்தோஷமாக ஒரு குழந்தை பிள்ளையாக மாறி எங்களோட சந்தோஷமாக பாட்டெல்லாம் படித்து, எங்களுடைய அம்மம்மாவுக்கு டெலிஃபோன் எடுத்து அவாவோட பாட்டு படித்து அவற்றை அன்பை வெளிப்படுத்தினவரண்டு இந்த நிமிஷம் நினைச்சாலே எனக்கு புல்லரிக்குது. உண்மையாக அம்மா, சித்தா, சஞ்சயன் அவ சின்ன வயசில் அவரோட இருந்த காலங்களெல்லாம் கதைச்சு சந்தோஷப்பட்டவ. நாங்கள் இப்போ வீட்டை போக போகிறோம். மாமாவுக்கு பயணம் சொல்லிட்டு.
இங்க சாப்பாடு கொண்டு வரேன்.
ஹோட்டல்.
இது ஓ அத்தை நான் வருவேன் அத்தை.
சாப்பிட்டு சாப்பிட்டு போட முடியும்.
இது
எந்த காலம்?
இல்லாட்டி மறந்து
எத்தனை நேரம் ஜன்னாசம் வந்து
வந்துருக்கு சொல்லும்படி இல்லை ஒரு ஆண்டு போக
நேரமா
எங்க கோயிலில் சாப்பிடுவோம்.
2 மணி நேரம் கூட வரும். ஓ, நாளைக்கு கல்யாணம், விடிய கல்யாணம்.
போயிட்டு வரேன்.
வீட்டை போய் சாப்பிடுவோம்.
வசந்த் வசந்தி வசந்தி ஓ ஆள் போட்டு முடிச்சு, ஆள் போட்டு முடிச்சு.
எனக்கும் கடை.
வசந்தி.
என்ன மாமா, என்ன?
சரி, இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், பாய். மாமா பாய் சொல்லிடுங்க, பாய் சொல்லிடுங்க, பாய் எல்லாருக்கும்.
பாய் பாய் பாய்.
015.